என்னடி எப்போ பார்த்தாலும் ஆர்டர் போடுற லிப்ஸ்டிக்கே வாங்கி இப்போ யார் வாங்கி கொடுத்தா?
நீ சம்பாரிச்சு கொடுக்குறியா? யாரு கிழிச்சா?
டேய் நான் தாண்டா காசு கொடுத்தேன் அன்னைக்கு.
ஆட்டோ.
கூட என்னென்ன அது வாங்கியிருக்க?
வேணாம், நீ நீ அங்கே போய் பார்த்துக்கலாம்.
ஐயோ கடவுளை, எத்தனை லிப்ஸ்டிக் தான் ஆர்டர் போட போறேன்னு தெரில. வா, லேடிஸ் இது சமாச்சாரம் இதெல்லாம் நமக்கு வரல வரல, இப்போ வாங்கிட்டு வா. அப்படி இதில் என்னடி இருக்கு?
என்னமோ இருந்துட்டு
என்னடி இது மாத்திரையெல்லாம் வாங்கியிருக்க?
அது இந்த
செத்துத்து விடாத. அந்த இரநூறுவா கணக்கு கிடையாது, சவர்மா சொல்லிட்டேன். இருக்கான்னு தெரில, போய் கேட்டு வா, நிற்கிறேன். அங்கே லேடிஸாக இருக்காங்க, எனக்கு வர கூச்சமாக இருக்குது. இப்போ பார்க்குறீங்களா, பெட்ரோல் காசு கேட்போம், கொடுக்க மாட்டா. ஏன்னா அவள்கிட்ட இல்லை.
உன் தம்பி நிற்கிறான் பாரு.
ஆ அது உங்கள் பெரியப்பா. அம்மாவுக்கு வெப்ஸா இல்லை உனக்கு வெப்ஸா?
நீ பொத்து, நீ வா.
ஏ இரு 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 போயிட்டா, ஓடிட்டா. தலை நின்றுங்க போய்ட்டுறேன். எப்போ ஏ இனிமேல் தயவு செஞ்சு சொல்கிறேன், நேராக போய் வாங்கிக்க, என்னை ஆள விட்டுரு சாமி. ஹலோ நம்ப நம்பி செல்லாம், எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். இன்றைக்கி வேறு லெவல் பண்ணுங்க. தக்காளியை மன்னார்குடிக்கு விட்டுட்டு போய் ரெண்டு இடத்துல போய் கொரியர் வாங்கிட்டு வந்தாங்க. என்னென்னமோ ஆர்டர் போட்டிருக்காங்க. லிப்ஸ்டிக்கு, ஐப்ரோ, ஒன்று ஒரு இடத்துல வாங்கினா ஓகே, ரெண்டு மூணு இடத்துல ஆர்டர் போட்டிருக்கா. கடுப்பாயிட்டு எனக்கு. இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்க, நல்லா ஃபன்னாக போயிருக்கும். வச்சு ஓட்டு ஓட்டும் ஓட்டி வச்சுட்டு அவரை. இதுக்கப்புறம் லிப்ஸ்டிக் வாங்கினா அவளுக்கு இருக்குங்க. ஓகே, இப்படி எண்டு வரையும் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Okay bye. இப்போ எதுக்கு மன்னார்குடி?
கொரியர் வாங்க.
எப்போ பார்த்தாலும் லிப்ஸ்டிக் ஆர்டர் போட்டுடுறா.
ஏய் எனக்கு திங்கிறதுக்கு வந்திருக்குன்னுச்சு இது.
எதை திங்கிறதுக்கெல்லாம் வராது, அவ சும்மா அதில் லிப்ஸ்டிக் தான் வந்திருக்கும்.
ஆ
ட்ரெஸ்ஸு செப்பல்
இது வாங்கி கொடுக்குற மூஞ்சா திங்கிறதுக்கு இரநூறுவா காசுக்கு.
ஆ பொத்துடா கம்நாட்டி பேல.
என்ட்டு
சரி நான் இப்போ வரேன், ஓகே கமிஷன்
சரி தந்து தொலைகிறேன்.
தந்து தொலைகிறேன் கொலைகிறேன்ட்டு.
பாதி வெட்டிடு அதுல.
சரி நான் தனியாக வாங்கிட்டு.
ஏ என்னடி எப்போ பார்த்தாலும் ஆர்டர் போடுற லிப்ஸ்டிக்கே வாங்கி இப்போ யார் வாங்கி கொடுத்தா?
நீ சம்பாரிச்சு கொடுக்குறியா? பொத்து யாரு கிழிச்சா?
டேய் நான் தாண்டா காசு கொடுத்தேன் அன்னைக்கு.
ஆட்டோ நீ தான் காசு கொடுத்தியாடா?
ஏன் உனக்கு டெய்லி நான் கொடுக்குறேன், பெட்ரோல் செலவுக்கு கொடுக்குறேன், ஒயின் ஷாப்புக்கு கொடுக்குறேன்.
சரி ஓகே, அதை பதிவு பண்ண வேணாம், ஏறு அம்மே.
அது பதிவு பண்ண வேணாம்,
சரி ஏறு ஏறு, சீக்கிரம் போயிட்டு வரணும், இருட்டாயிட்டு.
திங்கிறது வாங்கிட்டாங்க எனக்கு.
ஏதோ வாங்கிட்டு வரோம், திங்கிறதுக்கெல்லாம் வாங்கிட்டு வர முடியாது.
கிரில்லு பெருசா பு முழுசா வாங்கிட்டான், முழுகோழி
ஆ வாங்கிட்டு வரோம் வாங்கிட்டு வரோம்.
பண்ணி வேணாம்.
பண்ணி வாங்கிட்டான். பரவாயில்ல, திம்ப எதா இருந்தாலும்.
நீ தான் திம்பியே, எங்களே விட்டா தின்றுவியே. ஏ ஷால் ஒழுங்கா போட்டுக்க.
ஆ சரி.
ஓகே ஹலோ நண்பா நம்பி எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். இது எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று ஆர்டர் போட்டுருதுங்க. அதான் இப்போ மன்னார்குடி வர சொல்லியிருக்காங்க, இல்லைன்னா ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க. அவங்க கூப்பிட்டுட்டு இருக்காங்க ரெண்டு நாளாக, நாங்கள் தான் போகாமல் இருக்கோம். லி லிப்ஸ்டிக்கு ஐப்ரோலாம் எப்போ பார்த்தாலும் கொரியரில் தான் ஆர்டர் போடுது. அமேசானில் போட்டாலும் சரிங்களாம். இது இந்த ஆன்லைனில் இது பண்ணுவாங்களே, இந்த கடையிலே ஷாப்பு, அதிலே ஆர்டர் போடுதுங்க. ஏன் மன்னார்குடியில் இல்லையா, ஏன் திருத்துறைப்பூண்டியில் இல்லையா, எப்போ பாரு. அதான் இப்போ போயிட்டு வாங்கிட்டு அப்படியே இவ்வளோ வச்சு ஃபன் பண்ணிட்டு வரணும். ஏய் கிடா, என்ன கிடா மொரட்டு கிடாவில் இருக்குது.
இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக திங்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. ட்ரிப்புக்கு போகிறேன்னு இப்போ தான் ரைடிங் ஜாக்கெட்டே வந்திருக்கு. நாங்கள் வெளிலேருந்து ஆர்டர் போட்டோம், பெங்களூர்லேருந்து. ஏன்னா இங்கே வாங்கலை, ஏன்னா அங்கே வாங்கினா கொஞ்சம் கம்மி. என் ஃப்ரெண்டு அங்கே தான் ஒர்க் பண்ணுறானா, அவன் நம்பர் கொடுத்தான், அவங்கள்ட்ட கா பேசி ஆர்டர் போட்டோம். மூணு டிரைவிங் ஜாக்கெட்டு. இன்னும் ஹெல்மெட் ஆர்டர் போட்டிருக்கோம், ஃபீமேல் ஹெல்மெட்டு. அப்புறம் எனக்கு ரெண்டு ஹெல்மெட்டும் வந்துட்டுனா அதுக்கப்புறம் ட்ரிப்பு கிளம்ப வேண்டியதான். அப்புறம் பேகு பேகு தான் எது வாங்குன்னு தெரில. இவன் சரண்னு போய் சொல்லியிருக்கான், வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான் அவன், பார்க்கலாம். அதுக்கப்புறம் முருகன் கோயில் ஃபஸ்ட்டு எட்டுக்குடி முருகன் கோயில் தான் கிளம்பிடுவோம். டக்குன்னு கிளம்பிட்டு வேறு லெவல் பண்ணுறாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் அப்படி தெரிஞ்சுள்ள கண்டிப்பாக ஆளில் போட்டுங்க. நிறையா fun video, vlog video, cooking video, எல்லா வீடியோ நம்ம சேனலில் உண்டு. அப்புறம் Heart Throttle Vlog அதுலேயும் வா போய் செக் பண்ணிங்க. அதில் வெறும் குக்கிங் வீடியோவாக இருக்கும், ஃபன் வீடியோவும் இருக்கும். அதில் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த சேனலில் எப்போதுமே ட்ராவலிங் வீடியோ, ஃபன் வீடியோ இதுலேயும் வந்துடும். ரெண்டு சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் நினைக்கலாம் சேனல் வச்சு ரன் பண்ணுறான் நல்லா சம்பாதிப்பேன்ட்டு. அதில் ரெண்டு மூணு நான் போடுற வீடியோ கண்டிப்பாக காப்பிரைட் விழுந்துருங்க. நான் மியூசிக் போடுறேன்னா நீங்களும் நல்லா செக் பண்ணி பாருங்கள், அதிலே காப்பிரைட் விழுந்துடும். ஏன் அந்த லியோ என்ட்ரன்ஸ் அதுவே காப்பிரைட் விழுந்துரு. இப்போ தான் நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணேன் அதை. வீடியோ என்னடா இப்படி போடுறியேன்ட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக வீடியோ போடுறேன். கண்டிப்பாக லவ்வரை கூட சமாளிச்சிடலாங்க. ஆனால் தோழியை ஐயோ தக்காளி இருக்கா இருக்கா தக்காளி. அடுத்த குக்கிங் என்னன்னு தெரில, யோசிச்சுக்கிட்டு இருக்கா. யோசிச்சுக்கிட்டு கண்டிப்பாக நாளைக்கு நாளான்னைக்கு குக்கிங் வந்துடும். எங்கள் அம்மா சும்மா இருந்தாலும் இவ தான் வா குக்கிங் பண்ணலாம் குக்கிங் பண்ணலான்ட்டு எங்கள் அம்மா சமைக்க விட மாட்றான். இவளே சமைச்சு எங்களை கொண்டுடுறான். இப்போ பார்க்குறீங்களா, பெட்ரோல் காசு கேட்போம், கொடுக்க மாட்டா. ஏன்னா அவள்கிட்ட இல்லை பெட்ரோல் உண்டா? அப்படி போவோம். நூறு நூறு பெட்ரோல் காசு கொடு, காசு குடுறி. என்ன ஏன் ஃபோனை கொடுக்குற?
இதுக்குள்ளதான் இருக்கு.
உன் காசை கொடு.
ஏன் இதில் தான் மாற்றி விட்ருக்கேன்.
நீ எப்போ மாற்றி விட்ட?
நான் மாற்றினேன், ஸ்கேன் பண்ணிக்கிறேன்.
எப்படி போய் சொல்கிற பாருங்க. நடிக்காதடி,
ஏ கம்நாட்டி பேர, இதில் தான் மாற்றினேன் இருந்தது.
மாற்றி விட்டியாடி? ஆமாண்டி மாற்றி விட்டுருக்காங்க நமக்கு முன்னாடியே. நூறு
நூறுரூபாய்க்கு
ஆ நூறுரூவா தாங்க மாற்றி விட்ருக்கா. நான் கேட்டது முந்நூறுரூபா கேட்டேன். அப்படி எப்போ தருவ?
போயிட்டு
கேரு வந்தோடனே எனக்கு வாங்கி கொடுத்துட்ற. கமிஷன் என்னமோ உன்னை எங்கே அழைச்சிட்டோம்னா எனக்கு கமிஷன் சரக்கு வந்துடணும். சரக்கு இல்லை பீர். ஏன்னா சரக்குலாம் அடிக்க மாட்டேன்னு உனக்கும் தெரியும்.
ஓகே, நூறுரூவா தான் குரல் கேட்குது, அதுனா வந்துட்டாவா? ஏப்பா ஓகே, கிளம்பலாமா? உண்மையாக தாங்க, நான் உண்மையாகவே ஒத்துக்கிறேன், யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. நான் பீர் குடிப்பேன், பட்டு வேறு எதுவும் தொட மாட்டேன். அது ஏன் குடித்தா அது நல்லது தாங்க. ஏன்னா என் உடம்பு ரொம்ப வீக், அதை குடித்தாது கொஞ்சம் உடம்பு ஏறுமே, அதனால குடிப்பேன். அதுவும் டெய்லியும்லாம் இல்லை, வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மாரி தான். டெய்லியும்லாம் குடிக்க மாட்டேன், அது வாய்ப்பு கிடையாது, கம்மி தான். ஏன்னா இவையெல்லாம் கூட இருந்தானா சுத்தமாக குடிக்க மாட்டாங்க. அது என்னைக்காச்சும் ஒரு நாள் குடிப்பேன். பட் வேறு எந்த கெட்ட பழக்கமும் நம்மகிட்ட கிடையாது. நான் பாக்கியெல்லாம் நல்ல பையன்தான். யாரும் இந்தமாரி ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன். ஓகே, கிளம்ப வேண்டியதுதான். அப்புறம் நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் டெக்ஸ்ட் பண்ணுறீங்க, ப்ரோ எனக்கு பைக் வாங்கி கொடு ப்ரோ, ப்ரோ எனக்கு ஃபோன் வாங்கி கொடு ப்ரோ அப்படிங்கிறீங்க. ப்ரோ நானே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன் ப்ரோ, இரநூறு நூறுக்கு நான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன், அது உங்களுக்கு தெரியாது. இவகிட்ட தான் ப்ரோ கேட்பேன். நீங்கள் என்ன என்னோடய யூடியூப் சேனல் ரெவன்யூ கூட நீங்கள் கேட்கலாம், எவ்வளோ ப்ரோ சம்பாதிப்பேன்ட்டு. பட் நான் சம்பாதிக்கிறதோட அது எனக்கு போகிறதோட எங்கள் வீட்டில் அது, ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் ரொம்ப கஷ்டம். நீங்கள் நினைக்கிறேன் இவன் பெரிய ஆள் அப்படின்ட்டு, நான் உண்மையாகவே கஷ்டப்படுறேன். வேணா வந்து கேட்டு பாருங்க. அதேமாரி இவளுக்கு வந்து டீச்சர் ட்ரை போகல இப்போ, இந்த மாதிரி நிப்பாட்டிட்டா, டீச்சர் கிடையாது இப்போ. வேறு நிப்பாட்டிட்டா, ட்ரிப்பு போகிறோம், அப்புறம் அவளோட வேலையை தான் அவள் பார்க்க ஆரம்பிச்சிருவா. ஏன்னா இவளுக்கும் இப்போ காசு தேவைப்படுது. இவ இப்போ டிரைவிங் ஜாக்கெட்டே எவ்வளோதுக்கோ இவ தான் கொடுத்தா. அந்த யூடியூப் சேனல்லேருந்து காசு வர்றதெல்லாம் இப்போ இவள்கிட்ட தாங்க இருக்குது. ஏன்னா பைக் வேறு எடுக்க போகிறோமா, ஏன்னா ரொம்ப நாள் கனவு ப்ரோ. என் யூடியூப் ரெவன்யூ ஒரு கண்டிப்பாக ஒரு நாள் சொல்கிறேன் எவ்வளோ வருதுன்ட்டு. ஆனால் நிறையா வீடியோவுக்கு வந்து காப்பிரைட் விழுந்துடும் ப்ரோ, அது என்னோடய மியூசிக்கு. அதுக்கெல்லாம் ரெவன்யூ வரல. அது வந்து காப்பிரைட் ஓனர், அந்த மியூசிக்கோட ஓனருக்கு தான் போகுது தவிர எங்களுக்கு வரல. அது நான் எடுப்பேன், நான் வீடியோ போனோம், அவ்வளோதான். மெயின்டெனன்ஸ்லாம் இவ தான், இவளுக்கு தான் எல்லாமே தெரியும். சரணுக்கே இப்போ தான் ஓப்பன் பண்ணி கொடுத்தாவ, சரணே இப்போ தான் யூஸ் பண்ணிட்டான் இவ. ஏன்னா இவ கொஞ்சம் நாலேஜா, நம்ம தான் படிக்காத அடிமுட்டாளாக இருக்குமே, படிச்சிருந்தாலும் ஒன்றுமே விவரம் தெரியாது. மேடம் தான் டீச்சர். அதான் கண்டிப்பாக நாங்கள் வந்து ஃபோன் வாங்கி தருவோம் ப்ரோ, கண்டிப்பாக. ஆனால் பட் வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வாங்கி தர மாட்டோம். ஸ்கூல்லாம் முடிச்சுட்டு இருக்காங்களா, அதுவும் கஷ்டப்படுற ஃபேமிலி தான். இது வந்து கிவ்வே கிடையாது, கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு ஒரு ஃபோன் கண்டிப்பாக வாங்கி தருவோம். ஏன்னா அது அவங்க யூஸ், காலேஜ் யூஸ். ஏன்னா கண்டிப்பாக காலேஜ் பசங்கள்லாம் ஃபோன் வச்சுருப்பாங்க. இந்த கஷ்டப்படுறாங்களா அவங்களாம் வீட்டில் வாங்கி கொடுக்க யோசிப்பாங்களா, கண்டிப்பாக அவங்களுக்கு நான் ஃபோன் வாங்கி தான் ப்ரோ கொடுக்க போகிறோம். இப்போ இல்லை, நாங்கள் ட்ரிப் ட்ரிப்பு முடிச்சுட்டு நாங்கள் வருவோமா, அப்போ வாங்கி தரோம் ப்ரோ கண்டிப்பாக. இது என் தோழி மேலே ஆணை. ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, அதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. எனக்கும் செய்யணும்னு ஆசையாக தான் இருக்கும். பட் நமக்கே ஒருத்தவங்க செய்கிறதுக்கு நான்லாம் முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன் ப்ரோ. எப்போனா நான் ஸ்கூல் படிக்கிறப்ப சரி, டுவெல்த்து அப்போல்லாம் படிக்கிறப்ப அஞ்சு ரூபா காசு இருக்காது. செலவு பண்ணுவேன், எவ்வளோ காசு இருந்தாலும் செலவு பண்ணுவேன். மித்தபடி காசு இல்லைன்னு வச்சிங்களேன், அஞ்சு ரூபா பத்து ரூபா பயலோல்கிட்ட கேட்பேன் ப்ரோ. அப்படி தான் நான் இருந்தேன்.
எனக்கும் இப்போ செய்யணும்னு தான் ஆசை தான். அந்த கமெண்ட்லாம் படிக்கிறப்ப அந்த எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுவீங்க இன்ஸ்டாவில் பார்ப்பேன். பட்டு வந்து நம்மளுக்கே ஒருத்தன் செய்யணுமே அப்படின்ட்டு நான் யோசிக்கிறேன். அதான் ட்ரிப்பும் ஓடி போயிட்டு வந்தோன்னா கண்டிப்பாக நான் வந்து ஃபோன் இல்லாத பசங்களுக்கு நான் வாங்கி தருவேன். அதுவும் ஒருத்தவங்களுக்கு யார் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு வாங்கி தரேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம் எல்லாருக்கும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நான் செய்கிறேன், கண்டிப்பாக செய்வேன், நம்புங்க. இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி எனக்கே தெரியுது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஓகே எனக்கு இன்னொருத்தனை தெரியுது. அது இருந்தால் நமக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்குல்ல. பட் நம்மளும் யாருக்காவது ஏதாவது செய்யணும்ல, அதனால் செய்வேன். அதான் தக்காளி சொன்னான், நம்ம இப்போ சம்பாரிச்சோம்னா அதில் ஒரு யாருக்காவது வாங்கி தருவோம் அப்படின்னு சொன்னான். இப்போ நம்ம சம்பாரிச்சோம்னா யாருக்காவது ஏதாவது வாங்கி கொடுப்போம்டா அப்படின்னு சொன்னான். அதான் நானும் சொன்னேன், கண்டிப்பாக வாங்கி தருவோண்டி, நம்ம ட்ரிப்பு போயிட்டு வந்துடுவோம், அப்போ ஏதாவது நம்ம வந்து இந்தமாரி சேவை செய்வோம் அப்படின்னு. அவளும் சரின்னு சொல்லியிருக்கா. இனிமேல் எல்லாருக்கும் மோட்டர் லாக் பண்ண போகிறோமா அப்படி. இப்போ மோட்டர் லாக் நாங்கள் வெளில கிளம்புறோமா, அப்போ போகிறப்ப யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் பண்ணிட்டு கண்டிப்பாக நாங்கள் அப்படி தான் பண்ண போகிறோம். அப்படி தான் நாங்கள் யோசிச்சு வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ட்ரிப்லாம் சொல்கிறேன். இந்த ட்ரிப்பை விட்டுருங்க, முருகன் கோயில் ட்ரிப்பு. எனக்கு இதெல்லாம் பார்த்தா அழுக வந்துடும் ப்ரோ. அந்த மெசேஜெல்லாம் பார்த்தா நான் அழுதுருவேன். நிறைய பேர் ரொம்ப ஃபீலிங்காக பண்ணியிருந்தாங்களா, அதெல்லாம் ஐயோ இவங்களுக்கு கண்டிப்பாக செய்யணுமே அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் நான்லாம் இரநூறுவாய்க்கு எங்கள் அம்மாட்ட கேட்குறது, உங்கள்கிட்ட கேட்குறது, தக்காளிகிட்ட தக்காளி தான் கொடுப்பா எப்போவுமே. ஏன்னா அவளும் சும்மா சொல்லக்கூடாது, எல்லா காசும் கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் ப்ரொமோஷனே பண்ணாலும் இவ தான் காசு சேர்த்துக்கிட்டு இருக்கா. ஒரு ஒரு இருந்தாலும் செலவு பண்ணுறதே யோசிக்கிறா அவ. ஏன்னா அவளுக்கு என்ன ஆசைன்னா எனக்கு பைக் வாங்கி தரணும், அதுதான் அவளோட மைண்டு. பைக்கை எடுத்துட்டோம்னு வச்சிங்களேன், அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருக்கும் செய்கிறது நாங்கள் தான். யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க, சாரி. கண்டிப்பாக நான் வந்து போயிட்டு வந்தோடனே, முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே கண்டிப்பாக ஒரு ஃபோன் ஒருத்தவங்களுக்கு வாங்கி தருவேன் பசங்களுக்கு. பசங்க பொண்ணு யாருக்கு வேணாலும். ஆனால் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான். ஏன்னா அவங்க காலேஜ் யூஸ்க்கு, ஏன்னா எல்லாருமே ஃபோன் வச்சுருக்காங்க, கண்டிப்பாக ஃபோன் இல்லாமலாம் யாரும் இல்லை. இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுப்போமே நம்மளும். அப்புறம் இப்போ வீடியோவில் பார்த்துருப்பேன், இன்ஸ்டாவோட போட்டிருப்பேன், எக்ஸை பற்றி பேசிவிட்டாங்க. எனக்கு டக்குனு அவன் அனுப்பு வந்துட்டு, தக்காளி சும்மானே இருக்க மாட்றா. எனக்கு இப்போ நான் இந்த அளவுக்கு வந்த காரணமே இவ தான், தக்காளி தான். உண்மையாக சொல்கிறேன், இவ தான் இந்த அளவுக்கு நான் வந்திருக்கிறேன் காரணம். அதேமாரி எக்ஸையும் சும்மா சொல்லக்கூடாது, அவளும் தான் ஒரு காரணம். ஏன்னா அவள் விட்டுட்டு போனனால தான் நான் வீடியோ போடணும் பண்ணணும் அப்படின்ட்டு இருந்தேன். பட் அவளை நானும் எதுக்கு தான் நான் நினப்பு முட்டான்னு தெரில, பட் நினப்பு வந்துட்டு யாருக்கும் இல்லை, என்னது ஆறு வருஷம் லவ் பண்ணிட்டு ஏன்டா இப்படி இருக்கும் அப்படின்னு. உங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும். என்னோடய வீடியோவை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா என்னன்னு எனக்கும் தெரியலை. அதுக்கு ரொம்பவே நன்றி. கண்டிப்பாக ஒரு நாள் மீட் பண்ணுவோம் எல்லாம். அப்புறம் திருவாரூர் வரேங்க, இருபத்தஞ்சி இருபத்தி நாலு ரெண்டு டேயில் இருபத்தஞ்சி வரானா இருபத்தி நாலு வரானான்னு தெரில, பட் வருவேன். என்னோடய கேடிஎம் பைக்கை சர்வீஸ் பண்ண போகிறேங்க, டயர்லேருந்து எல்லாமே. வண்டி எடுக்கிறப்ப கண்டிப்பாக இன்வைட் பண்ணுறேன், எல்லாருக்கும் வாங்க, வேறு லெவலில் எடுக்கிறோம். ஏன்னா எல்லாமே மாற்றுறாங்க, எல்லாம் புதுசாக பல பலன்னு வரப்போகுதுங்க பைக்கு. அதை வச்சு தான் இப்போ ட்ரிப்புக்கே போக போகிறோம், முருகன் கோயில் ட்ரிப்புக்கு. வண்டி ரெடி ஆனோடனே கிளம்பிடுவோம். அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன்னு தாங்க. முடிஞ்சால் இருபத்தஞ்சி இருபத்தி நாலு வாங்க, மீட் பண்ணலாம். நான் கண்டிப்பாக முன்னாடியே ஸ்டோரி போட்டுருவேன், அப்போ வாங்க.
நம்ம திருவாரூர் பசங்களை சொல்கிறேன், வெளிலேருந்து யாரும் வரமாட்டீங்க, நம்ம திருவாரூர் பசங்களை சொல்கிறேன். எத்தனை மணிக்கு வரும்னு கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேங்க. நிறையா பேர் கேட்குறீங்க ப்ரோ திருவாரூர் வாங்க திருவாரூர் வாங்க, அதுமாரி கும்பகோணம் வாங்க, மயிலாடுதுறை வாங்க, எல்லா ஊருக்குமே சொல்கிறீங்க. இங்கே லோக்கலில் கண்டிப்பாக வரேன் ப்ரோ, நேரம் இல்லை, இதுக்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், நிறையா ஒர்க்கு. மழை வேற இப்போ பிடிச்சிட்டு ப்ரோ, காலையிலேருந்து மழை தான் பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஏ பஸ்ஸுக்காரர் என்ன இப்படி ஏறி போகிறாரு? ஏய் ஏதா டாமி அங்கே பாரு, அங்கே ஒரு ராடி போகுது, என்ன ஆக போகுதுன்னு தெரில. பஸ்ஸு பின்னாடியே போவோம். ரெண்டு ரெண்டு கொரியருங்க, ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. இங்கே வந்து லிப்ஸ்டிக்கு, அங்கே ஐப்ரோன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு வேலை பண்ணிட்டு தான் இருக்கா. ஆனால் தக்காளி பண்ணுறது குறும்புத்தனம்லாம் வேறு லெவலுங்க உண்மையாகவே. எவ்வளோ இருந்தாலே பண்ணாதாங்க இருக்கும். அதுவும் சரண் இருந்தால் இன்னும் ஃபன்னு. அப்புறம் மாப்பிள்ளை மாப்பிள்ளை தான் ரொம்ப இப்போ ரொம்ப மாப்பிள்ளை எங்களை கடுப்பேற்றுறாங்க. ஒன்று ஒன்றும் நீங்கள் வீடியோவில் தான் மாப்பிள்ளை இப்படி பார்க்குறீங்க, வீடியோ இல்லாமல் பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும் மாப்பிள்ளையோட இருக்கிறது. கொரியர் இருக்குமா இருக்காதான்னு தெரில. ஆறு மணிக்கெல்லாம் முடியிற போகிறேன், மணி ஆறு பதினாலு ஆயிடுச்சு. போய் பார்ப்போம் கொரியர்ஸ். எம்மே பிரியாணி இருக்குமான்னு தெரியலையே, நைட்டு கடை பிரியாணி. ஏ பிரியாணி வாங்கி குர்ரி.
மைனா வாங்கிக்கிறான்.
ஓகே மயிரை வாங்கி தரேன்ட்டாங்க. அதெல்லாம் வேணாம், நீயே வச்சுக்க, நீ சாப்பிடு நல்லாயிருக்கும். எம்மே இங்கே தான் இந்த கொரியர் இருந்துச்சு. ஆல்ரெடி அபிக்கு இங்கே தான் கொரியர் போட்டுவிட்டோம். நீயோட வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த கடையா இங்கேயா இங்கேயா அங்கே இருக்குது, சாரி இந்த இருக்குது பாருங்க கொரியர். இறங்கு போ, வாங்கிட்டு வா போ, இறங்கு.
என்னடி இது மெடிக்கல் கூட்டிட்டு போ,
A few moments later.
எதுக்கு மெடிக்கலு? அடுத்தது என்னடி?
மெடிக்கல் கூட்டி போ, போன கொடு.
மெடிக்கல் போகலாம் கூட. என்னென்ன அது வாங்கியிருக்க?
அதெல்லாம் வேணாம், நீ போய் அங்க போய் பார்த்துக்கலாம். நீ மெடிக்கல் என்ன அங்க இருந்து போவா
ஷோ கடவுளை, எத்தனை லிப்ஸ்டிக் தான் ஆர்டர் போட போகிறேன்னு தெரில. வா,
போவா.
எதுக்கு மெடிக்கல்? அங்கே இருக்கு, வா அங்கே போம். ஏறி தொலை,
என்ன ஏறி தொலை?
ஏறு ஏறு ஏறு, அங்கே இருக்க மெடிக்கல் ஏறு.
இரநூறுவா போட்டு கூட்டிட்டு போறல.
என்னடி இரநூறுவாய்க்காக இப்படி என்னை கொடுமைப்படுத்துகிற?
உனக்கு
காய்ஸ் இப்போ கூட என்னமோ வரக்கூடாது காய்ஸ்.
கம்நாட்டி போயிட போ.
இப்போ மெடிக்கல் போனால் இன்னொரு இரநூறுவா செலவாகும்.
செருப்பு பிஞ்சு இரநூறுவா போட.
ஏ ப்ளீஸ் வாங்கி குட்றி
சரி வாங்கி தரேன், நீ கூட்டிட்டு போ.
இரநூறுவா. ஏன்னா பிரியாணி தாண்டி வாங்க போகிறேன், நைட்டு கடை பிரியாணி. மன்னார்குடியில் எங்கேயோ நைட்டு பிரியாணி செய்கிறான்னு கேள்விப்பட்டேன், எங்கன்னு தெரில. கையை கை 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 காட்டு, மெடிக்கல் போகிறோம், கை காட்டு. காட்டிட்டியா? ஓகே.
அப்படியே ஏறு, நீ இங்கேயே நின்று
நான் உள்ளே வரல, ஏதோ வரலடி. லேடிஸ் சமாச்சாரம் இதெல்லாம் நமக்கு நான் வரல வரலடி, போய் வாங்கிட்டு வா. தொண்ணூத்தொன்று பத்து ரொம்ப தான் பண்ணுறாங்க. எப்பா உடம்பெல்லாம் வலிக்குது.
A few moments later.
அப்படி இதில் என்னடி இருக்கு?
என்னமோ இருந்துட்டு
என்னடி இது மாத்திரையெல்லாம் வாங்கியிருக்க?
அது இந்த
செத்துத்து விடாத. சரி எனக்கு சவர்மா வாங்கி கொடுறீ, ரெண்டு ரெண்டே ரெண்டு வா வாங்கி கொடு ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். கெஞ்சி கேட்குறேன்னா வாங்கி கொடுறேன். ஆனால் அந்த இரநூறுவாயில் இது கணக்கு கிடையாது. இரு வரேன், வண்டியை ஓரமாக போட்டு வரேன். அந்த இரநூறுவாயில் கணக்கு கிடையாது சவர்மா சொல்லிட்டேன். எப்பா ஓகே கைஸ், சவர்மா சவர்மா வாங்கி தரா வா.
அப்ப எனக்கு சரலாக் வாங்கி கொடு.
சரளாக்கா நீ என்ன சின்ன பிள்ளையா சரளா கேட்குற? வாடி சரளா கேட்குறா.
ஏ சரலாக்குடா பாப்பா, சரலாக்கு பாப்பா.
சரளாக்கெல்லாம் கொடுத்து ஐயோ இதுனா குழந்தைய வச்சுக்கிட்டு அப்பா பார்த்தாங்க. சரளாக்கு வாங்கி கொடு, லாலி பாப்பா வாங்கி கொடுன்ட்டு இருக்கான்னு தெரில. போய் கேட்டு வா, நிற்கிறேன். அங்கே லேடிஸாக இருக்காங்க, எனக்கு வர கூச்சமாக இருக்குது.
இந்த கடையில வாங்குவியா?
இது கடை பூட்டி இருக்கு உள்ள. இரு வரேன். ஏ வா. நைட் ஆகிட்டுங்க. எவ்வளோ நாளைக்கு கரண்ட்டு போயிட்டு சவர்மா ஹீட் பண்ணி தரணுன்ட்டு வண்டியை வேணாம் தூக்கிட்டு போயிருக்க போகிறோம். பார்த்து வா, ஓரமா வாடி. ஓகே.
உன் தம்பி நிக்கிறான் பாரு.
ஆ அது உங்கள் பெரியப்பா தம்பியா? ஓகே போலாமா? என்ன எத்தனை தாண்டி ஆர்டர் போட்டு வச்சிருக்க? ஏறு ஏறு. இவனா இவ்வளோ வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியல. போட்டினா ஒரே இடத்துமா போட்டினா நல்லாயிருக்கும், ஈஸியாக வந்துட்டு போகலாம். இப்போ இங்கே ஒரு கொரியர் போயிட்டு அங்கே ஒரு கொரியர் போயிட்டு இருக்கோம். ஏறு, இதை வேற பண்ணுமா?
ஏய் ரொம்ப பேசுன டென்ஷன்.
ஓகே இந்தா
எனக்கு ஏதாவது ஒரு சுடிதார் வாங்கி கொடுத்தியாடா?
லிப்ஸ்டிக் வாங்கி கொடுக்குறதே பெருசு. லிப்ஸ்டிக்கே தான் சுடிதார் ரேட்டு இருக்குது. அப்புறம் என்ன ரொம்ப பண்ணுறாங்க. ஓகே போகலாம் போகலாம் போகலாம். கார்காரன் என்னங்க. ஓகே எப்பா சவர்மா வாங்குறதுல பாதி வீடு போயிட்டுங்க. Shawarma with chicken rice. இப்போ பப்ஸு வேறு வாங்கணுமா அவளுக்கு? பப்ஸு வாங்கணும், அப்புறம் கொரியர் வேறு போகணும். ரொம்ப பண்ணுறாங்க பாருங்க. இப்போ எங்கே போய் மணி வேறு ஆகிட்டு, மணியே ஏழு ஆகிட்டுங்க. இன்னும் மூணு மணி நேரம் தாங்க கடை, அதுக்கப்புறம் சாத்திடுவாங்க.
நான் ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க மீட்டிங் பாயிண்டில் சவர்மா போகிறேன்ட்டு. ஓகே போக வேண்டியதுதான். இப்போ பாருங்க என்ன ஸ்பீடுக்கு போய் அழைச்சிட்டு போகிறேன்னு. ஏ விளாண்டு போமாடி, ஜாலியாக தான் இருக்கும். பட் எனக்கு லேட் எனக்கு லேட்டாக ஆகுதுடி, கடையை மூடிடுவாங்க. ரொம்ப லேட்டாக தலையை ரொம்ப ரொம்ப இல்லடி, ரொம்ப லேட்டாக குடித்தா தலையை வலிக்க ஆரம்பிச்சிருது. அடிக்காதடி. ஆமாங்க, காலையில் எழுந்தோன்னா தலையை வலிக்க ஆரம்பிச்சிருது நமக்கு. சைடிஸ்லாம் இருக்குது, வேற லெவல் தான். எஸ்டி கொரியர் இங்கே தான் எங்கேயோ இருக்குன்னாங்க, ஆனால் எங்கே இருக்குன்னு தான் தெரியலை. பாரு, மூணாவது கடை எஸ்டி கொரியர். இந்த சைடா இந்த சைடா இந்த சைடா இந்த சைடா எஸ்டி கொரியர்னு இருக்கான்னு பேரு.
எந்த கொரியர்டா? என்ன கொரியரு?
எஸ்டி கொரியர் இந்த இருக்கு பேரு, போய் வாங்கிக்க ஓடு. என்னெல்லாம் என்னமா கூப்பிட்றாத.
இருடா.
இப்போ என்னடி வாங்கியிருக்க?
அடுத்து பேக்கரி போகணும்.
ஆகா, அம்மாவுக்கு வெப்ஸா இல்லை உனக்கு வெப்ஸா?
நீ பொத்து, நீ வாங்கணும் அம்மா.
வாங்கிட்டு வா போ.
ப்ரோ நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். சொல்லுங்க ப்ரோ. என் பேர் அரவிந்து.
சரணா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கான்.
அக்கா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா.
அவங்க ஃபாலோவர்ஸ், உங்கள் ஃபேன் வெரி.
சரி சரி, ஓகே ஓகே. ஆ சரி சரி சரி.
சரி, உன்னை எப்படியாச்சும் பார்த்து முடியாதுன்னு நான் நினச்சிருந்தேன்.
இங்கே கோட்டூர் தான் நம்ம. ம் சரி சரி, ஓகே.
நான் வேதாரண்யம்.
வேதாரண்யமா? எங்கே இங்கே படிக்கிறீங்களா? அண்ணா எம்ஆர்ஜிலையா? சரி சரி, ஓகே ஓகே ஓகேப்பா. ம் வாங்கிட்டு ஓடு.
ஆ வா நீயும்.
ஏய் இரு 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 இரு, போயிட்டா ஓடிட்டா. என்னடி நீ பாட்டுக்கு போயிட்ட? நமக்கு இந்த கிராஸ் பண்ணலாம் தெரியாதுங்க. தலை நின்னுங்க போயிட்டுறேன். எப்போ இப்படியாந்துட்டேன்டி.
பயந்தாங்கோலி வா போ, இப்படி போ
A few moments later.
ஏய் இனிமேல் தயவு செஞ்சு சொல்கிறேன், நேராக போய் வாங்கிக்க. என்னை ஆள விட்டுரு சாமி. சத்தியம் பண்ணு, இனிமேல் கொரியர் எதுவும் போட மாட்டேன்னு சத்தியம் பண்ணு. ஐயோ அடிக்கிறாளே.
போ, அடுத்து பேக்கரி போ.
பேக்கரி வேறையா? ஏறு ஏறு ஏறு.
எப்படி
ஆ உளுந்து தொலை அப்படியே. நீ ஏறுறது இல்லாமல் என்னையும் தள்ளி விட்டுறப்பல இருக்கு. ஏ சவர்மா வாசம் அடிக்க தெரியாது, பிரித்து தின்றாதடி. தலை ஸ்டாண்டு ஸ்டாண்டு எடுக்காம போறாரு. நீ ஏன்டி கத்துற? ஐயோ ஏய் நான் வேகமாக போனால் நீ திட்ட. அவ எடுத்துட்டாரு தலைவர். ஓகே நல்லது. ஐயோ நான் சொல்லிட்டேன். நீ தின்னுட்டு இருக்கியா? ஸ்மெல் அடிக்குது, சவர்மா ஸ்மெல்லு. ஏ என்னை விட்டு திங்காடி, வயிறு வலிக்கும். இப்போ எதுக்கு திட்டுற அதுக்கு?
யாராவது ரோட்ல வந்து திம்பாங்களா? பிச்சைக்காரன் நாய்.
நீ ரோட்டில் வச்சு திம்படி. அவங்க எப்படி திட்டுறான்ட்டு நான் உன்னைய வச்சுக்கிட்டு எங்க பேக்கரி தான் போகிறேன். நீ முட்டை பப்ஸ் திங்கிறதுக்கு என்னைய இப்போ இதாக்குற. ஆனால் இங்கே பாரு, லேட்டாக மட்டும் ஆணுச்சுன்னு வச்சுக்க உன்னை கொன்றுவேன். எனக்கு எதுவுமே வேணாம்ப்பா சாமி, நீ என்னை ஆளை விட்டா போதும்.
நானே சரணு எல்லாத்தையும் சாப்பிடுறோம்.
ரொம்ப பண்ணுறாங்க நம்மளை போட்டு. ஏதாவது ஒரு பப்ஸில் இறக்கி விடுவோம். ஏ பப்ஸ் இங்கே எங்கேயுமே இருக்காதுடி,
ஊராண்டா
பந்தலடியில் தான் இருக்கோம் இப்போ. ஏ மைண்ட் ஒரு வேர்டு. ஹெல்மெட் ஃபஸ்ட்டு வாங்கணும், இது வேற உடையுது. ஏ பப்ஸு நான் வானாண்டி வாடி. எங்கடி நான் போய் பப்ஸு தேடுவேன் இப்போ இந்த கூட்டத்தில்?
இந்த இருக்கு ஸ்வீட் கடை.
ஸ்வீட் கடை தான் இருக்குது, பப்ஸு இருக்காது.
அப்ப
சரி வா போயிடும்.
அண்ணா என்ன அண்ணா அங்க போ.
எங்க இதுவா? அங்கெல்லாம் பப்ஸ் இருக்காதுடி, அது மிச்சர் கடை. பப்ஸ் எல்லாம் அங்கே போகணும்டி. வா வீட்டுக்கு போவோம். நான் வேணா அம்மாவுக்கு போய் பானிபூரி வாங்கி தரேன், பானிபூரி சாப்பிடுவாங்க. எனக்கு டவுட்டாக இருக்குது, உனக்கா இல்லை எங்கள் அம்மாக்கான்னு தெரில. நீ நடிக்காத. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் அப்டேட் தெரிஞ்சுக்கொள்ள கண்டிப்பாக ஆளில் போட்டுங்க. அப்புறம் உங்கள் கேங்லேயும் இந்த மேக்கப் போடுற பொண்ணுங்க இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பப்ஸு வாங்க வேணாம், நான் அங்கே வாங்கி தந்துக்கிறேன். அதான் உங்கள் உங்கள் கேங்லேயும் இந்தமாரி மேக்கப் பொண்ணுங்க இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஐயோ மேக்கப்னா அவ்வளோதான். சரி okay, love you, take care, bye.
ஆ ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. ஒச்சக்கல்ல உண்ட கள்ளப்பருப்பு, ஃபீவர் வந்தா குடி சிறப்பு, மைக்க பொடி மங்கனா செருப்பாலடி, மூக்குல மூக்கு பொடி, மூலில எரிட்ட நெடி. இன்னைக்கு நான் இவன் வரைக்கும் சுத்தி நிக்கிறேன்டா சோழ மாலு. உன் கூட சுத்துறதுங்கெல்லாம் முக்காவாசி வாய் டோலு. ஆ ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. ஏய்.